பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எல்லா சோர்வு, பயங்கள், துக்கங்கள், கவலைகள், கஷ்டம், கடன், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒதுக்கி வச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தையை கருத்தாய் கேளுங்கள். நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இந்த வசனத்தை விசுவாசித்து உங்க உள்ளத்துக்குள்ள நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுதே உங்களுடைய பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போவதை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை காத்து உங்களுடைய எல்லா விதமான தேவைகளிலிருந்தும், பிரச்சனைகள்ல இருந்தும், கஷ்டங்கள்ல இருந்தும், பலவீனங்கள்ல இருந்தும், தோல்விகளிலிருந்தும் உங்களை விடுதலையாக்குறதை நீங்க நிச்சயமாய் உணர்வீர்கள். ஒரே ஒரு காரியம், இந்த வார்த்தைகளை நீங்க விசுவாசித்து உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, இன்றைக்கு இந்த சத்தியம் எனக்கு தான் சொல்லி நீங்க எடுத்துக்கோங்க. வார்த்தைகளை விசுவாசிங்க, உங்களுடைய சோர்வுகள் எல்லாம் நீங்கும். பாருங்க, ஒரு முறை பாருங்க, ஆபிரகாம் இப்படிதான் ரொம்ப சோர்வுல போய் ஆண்டவரோட பேசிட்டு இருக்கான். அவ்வளோ ஒரு சோர்வு. ஆண்டவரே, நான் பிள்ளை இல்லாம இருக்கிறேனே, எனக்கு என்ன தரப்போறீங்க அப்படின்னு ரொம்ப சோர்வுல போய் கேட்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நான் உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை பலப்படுத்துகிறார். உன்னுடைய சந்ததியை நான் வானத்து நட்சத்திரங்களை போல பெருகவும் பண்ணுவேன்னு வாக்குத்தத்தமும் பண்றாரு. பலப்படுத்தினதோட வாக்குத்தத்தமும் கொடுக்கிறாரு. அதை ஆபிரகாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்றாரு. பாருங்க, அங்கதான் அவருடைய நீதி எண்ணப்படுகிறதுன்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆதியாகமம் 15வது அதிகாரம் முதல் வசனம் பாருங்க. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றாரு. பாருங்க, ஆபிரகாம் புலம்ப ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் கூப்பிட்டுறாரு. ஆபிரகாம் சோர்வுல இருக்கிறாரு, ரொம்ப கவலையில இருக்கிறாரு, பிள்ளை இல்லாத கவலை ஆபிரகாமுக்கு வந்துருச்சுன்றது கர்த்தருக்கு தெரிஞ்சு இந்த 15வது அதிகாரம் தொடங்கும் முன்னாடியே ஆண்டவர் கூப்பிட்டுறாரு. ஆபிரகாமே, நீ பயப்படாத, நான் உனக்கு பலனும் மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது அப்புறம்தான் ஆபிரகாம் சொல்றாரு, கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு என்னத்தை தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போதுதான், உங்ககிட்ட இருக்கிறவன் எலியேசர் உனக்கு உதவிக்காக இருக்கிறான், அவன் உன்னுடைய சுதந்திரம் இல்லை, நான் உன்னுடைய கர்ப்ப பிறப்புல ஒரு பிள்ளைய பிறக்க பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்றாரு பாருங்க. அது மட்டும் இல்ல பாருங்க, 5வது வசனம் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 15:5. அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார். 6, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பாருங்க, கர்த்தர் சொன்ன வா, வெளியே கூப்பிடுறாரு. சோர்வா இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருக்காம நீ வெளியே வா, வெளியே வந்து வானத்தை அண்ணாந்து பாரு, நட்சத்திரங்களை பாரு, உன்னுடைய விசுவாசம் பெருகட்டும். நம்ம சோர்வா இருக்கிற நேரங்கள்ல கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொன்றா நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்படி ஒரு ஆபத்துல நம்ம இருக்கும்போது கர்த்தர் எப்படி நம்மளை விடுதலை பண்ணாரு, எந்த வசனத்தை கொடுத்து நம்மளை ஆற்றி தேற்றினார். அந்த மாதிரி நம்ம கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஒவ்வொன்றாய் யோசித்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்லி அவரை துதிக்கணும். பாருங்க, ஒவ்வொன்றா நமக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்துவார். பாருங்க, உட்கார்ந்து பாவங்களையும் இதையும் சினிமா படம் போல பாவம் வருதுன்னு அதை உட்கார்ந்து நினைச்சு பார்த்துட்டு இருக்க கூடாது. கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதை அவர் அவனுக்கு நீதியாக ஆபிரகாம் அப்படியே விசுவாசிச்சுட்டாரு. சரி ஆண்டவரே, நீங்க எனக்கு பிள்ளைகளை தரப்போறீங்க, 1 2 இல்ல, வானத்து நட்சத்திரங்களை போல, கடற்கரை மணலை போல. இந்த இடத்துல ஆண்டவர் ஆபிரகாமோட விசுவாசத்தை ஹானர் பண்றாரு. அடுத்தது 22, இதுக்கு இடையில எத்தனையோ ஆண்டுகள் நடந்து போச்சு. 22வது அதிகாரத்துல அப்படியே பிள்ளைய கொடுக்குறாரு. பிள்ளைய கொடுத்துட்டு பலியா கேட்கிறாரு. ஆனாலும் ஆபிரகாமோட பிள்ளைய கொடுத்தவர் பிள்ளைய கேட்பாராங்கிற விசுவாசம் ஆபிரகாமுக்குள்ள வந்துருச்சு. 100 வயதுல பிள்ளைய கொடுத்தாரு, உன்னுடைய சந்ததி இப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ மரித்தா கூட இந்த என் பிள்ளையை சாம்பல்ல இருந்து என் பிள்ளையை திரும்பி வர பண்ணுவாருங்கிற விசுவாசம் ஆபிரகாமுக்குள்ள வந்துருச்சு. அதனால தைரியமாய் போறாரு 22வது அதிகாரத்துல பையனை பலி கொடுக்கறதுக்கு. அங்க போகும்போது கத்திய பலிபீடம் கட்டி கத்திய ஓங்கியாச்சு. இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நான் அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றேன். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமையை அப்படியே பிராக்டிஸ் பண்ணுங்க. கர்த்தருடைய பிரசன்னம் நிச்சயமாகவே நான் இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுதே உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் வார்த்தைகளின் மூலமாக உங்களுடைய சூழ்நிலைகள்ல உங்க மத்தியில் அவர் இடைப்பட்டு உங்களுடைய கடினமான சூழ்நிலைகள்ல இருந்து உங்களை நிச்சயமாய் விடுதலை ஆக்குவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஏன்னா அவர் எனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். நிச்சயமாய் ஜனங்களை விடுதலை பண்ணுவேன் வாக்கு பண்ணி இருக்கிறார். நிச்சயமாய் விசுவாசிங்க, நீங்களும் விடுதலை ஆவீர்கள். பாருங்க, பலி கொடுக்கறதுக்கு கத்தியும் ஓங்கியாச்சு. ஆனா கர்த்தர் என்ன சொல்றார்? ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாத. பாருங்க, எப்படி அவர் ஒரு ப்ரொவைடர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாருங்க, ஆதியாகமம் 14வது அதிகாரம், சாரி ஆதியாகமம் 22வது அதிகாரம் 13வது வசனம் பாருங்க, 22:13. ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். பாருங்க, ஆண்டவர் சொல்ற இடத்துக்கு கீழ்ப்படிஞ்சு போகும்போது அங்க ஒரு ஆட்டுக்குட்டியை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அந்த இடத்துல ஆபிரகாம் தன்னோட இஷ்டத்துக்கு எங்கேயாவது ஒரு மலைக்கு போயிருந்தா அந்த ப்ரொவிஷனை பார்த்துருக்க முடியாது. ஆண்டவர் முன்னாடியே அந்த இடத்த ரெடி பண்ணி வச்சு அந்த இடத்துல ஒரு ஆட்டை கொண்டு வந்து வச்சு ஆபிரகாமுடைய தேவையை சந்திக்கிறார், பலி செலுத்தும்படியாக அந்த இடத்துல. அதுக்குதான் அந்த இடத்துக்கு பேரு யெகோவா ஈரே. தேவன் தம் தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். தேவைகளை சந்திக்கிற தேவன் இந்த காலை வேளையில உங்களுடைய தேவைகளையும் அவர் சந்திக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் மகா பெரிய தேவன். அதனால சோர்ந்து போகாதீங்க. பிள்ளையை கொடுத்தவர் பிள்ளையை எடுக்க மாட்டாரு. உங்கள் பிள்ளைகளை கொண்டு அவர் மகா பெரிய காரியங்களை செய்யறதுக்கு இருக்கிறாரு பாருங்க. அதே மாதிரி யாத்திராகமம் 14வது அதிகாரம். இந்த அதிகாரத்தை நம்ம வாழ்நாள் பூரா படிச்சுட்டே இருக்கலாம். எப்படி செங்கடல் பிளந்தது அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வல்லமை மோசே கையில இருந்த மோசே உன் கையில என்ன இருக்கு, என்ன பார்த்து நீ ஏன் புலம்பிட்டு இருக்க, எங்கிட்ட ஏன் நீ முறையிடுற, உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு அப்படிங்கிறாரு. கோலை நீட்டும் போது அங்க நடந்த அற்புதத்தை பாருங்க. 21வது வசனம், யாத்திராகமம் 14:21. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. மகா பெரிய பிரச்சனையா இருக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடல். ஏன்னா பின்னாடி எகிப்தியர் துரத்திட்டு வர்றதுனால அவங்க போக முடியல. ஆண்டவர் மோசே கிட்ட சொல்றாரு, உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு. இன்றைக்கு உங்க கையில கர்த்தருடைய வேதம் இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தைகள் உங்க வாயில இருக்கிறது. வாயை திறந்து பேசுங்க இயேசுவின் நாமத்தினால. பிரச்சனையை பிளந்து பிரிந்து போ இயேசுவின் நாமத்தினாலன்னு சொல்லுங்க. செங்கடல் பிளக்கும். இயேசு வாயை திறந்து சொல்லுங்க. கெட்ட வார்த்தைகளையும் கண்ட வார்த்தைகளையும் விளங்க மாட்ட, வீணா போனவ, இது இப்படியாகும் அது இப்படியாகும் நெகட்டிவா பேசுறதுக்கு இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. இயேசுவின் நாமத்துல பிளந்து பிரிந்து போன்னு சொல்லுங்க. அது அப்படியே கடல் ஒன்றுமில்லாமல் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரை வழியாக கடந்து போனார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வல்லமை இப்படிப்பட்ட காரியங்களை செய்தது. அதே வல்லமையும் அதிகாரத்தையும் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவர்னு பாருங்க. அவ்வளவு அதிகாரத்தையும் வச்சுட்டு அவர் அங்க பரலோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கல. நீங்க போங்க, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அவர் உங்களோடு கூடவே இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி இருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட இன்சிடென்ட்ஸ் கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறது. புதிய ஏற்பாட்டுல ஒண்ணு பார்ப்போம் பாருங்க. மார்க்கு 4வது அதிகாரம், மார்க்கு 4வது அதிகாரம் 31வது வசனம் பாருங்க. அங்க சீஷர்களோட ஏசாண்டவர் கடலை கடந்து அக்கறைக்கு போலாம், அங்க ஒரு ஆத்மா ஒரு பிசாசு பிடித்த மனிதனை சுகப்படுத்துவதற்காக போக வேண்டியிருக்கு. அப்ப பலத்த சூறாவளி காற்று, படகு இங்கும் அங்கும் ஆடி எல்லா சீஷர்கள் பயந்து போறாங்க. ஐயோ ஆண்டவரே, நாங்க செத்து போறோமேன். இந்த இடத்துல காற்றை அதட்ட வேண்டி இருந்தது. ஆண்டவர் என்ன பண்றாருன்னு பாருங்க. 4வது மார்க்கு 4வது அதிகாரம் 37வது வசனம், 4:37. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. 39வது வசனம், அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். இரையாதே அமைதலாயிருன்னு சொல்லும் போது அங்க காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. காத்து வேணுங்கிற இடத்துல ஆண்டவர் காத்து அனுப்புகிறாரு, காத்து வேண்டான்ற இடத்துல காற்றை அதட்டுகிறார். அது ஒன்றுமில்லாமல் அமைதலாகுது. படகு அழகா போய் அந்த இடத்துல இறங்கி அந்த பிசாசு பிடிச்ச மனுஷனை குணமாக்கி ஊழியத்தை இப்படியாக நிறைவேற்றுகிறார்கள். பிரியமானவர்களை, இந்த நாள்ல உங்களுக்கு எது தேவை? இன்றைக்கு உங்களுக்கு ஆட்டுக்குட்டி தேவைன்னு ஆண்டவர் ஆட்டுக்குட்டியை ப்ரொவைட் பண்ணுவாரு. உங்களுக்கு காத்து வேணும்னா உங்களுக்கு காத்தை அனுப்புவாரு. காத்து வேண்டான்னா காத்தை அதட்டுவாரு. அதட்ட சொல்லி நம்மளுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த நாட்கள் ஆண்டவர் செய்து காட்டினார். இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட காரியங்களை வாயை திறந்து பேசும்படியாக வல்லமையும் அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு என்னோடும் கூட இருக்கிறார். நம்மளுடைய குடும்பத்தின் காரியங்களை சரி செய்து அவருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக எல்லா வல்லமை, அதிகாரம், வார்த்தைகளை நம்ம வாயில கொடுத்திருக்கிறாரு. கல்வாரி சிலுவையில எல்லா வெற்றியும் சம்பாதித்து கொடுத்து விட்டார். அதை நீங்க பெற்று அனுபவிங்கன்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இந்த வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். கவலைப்படாம இந்த நாளை தொடங்குங்க. எல்லா சோர்வுகளும் நீங்கும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.